Parandur விமான நிலையம் அமைக்க வேண்டான்னு பொதுமக்கள் கிட்டத்தட்ட இன்னைக்கு 901 நாளாக போராடிட்டு இருக்காங்க. 10வது நாள், 910வது நாளா போராடிட்டு இருக்காங்க. அப்படி போராடி கொண்டு இருக்கக்கூடியவர்கள் மத்தியில ராகுல் ரொம்பவே பரிச்சயமானவர். அவர் கொடுத்த ஒரு சின்ன பேட்டி தமிழக வெற்றி கழக தலைவரும் விஜயும் அதை உன்னிப்பா கவனிச்சு ராகுலோடைய பேச்சு தான் என்னை வந்து இந்த களத்துக்கு வர வச்சிருக்கு அப்படின்றத இன்னைக்கு சொல்லியிருக்காரு. ராகுல் நம்ம கூட இருக்காரு. என்ன ராகுல், vijay என்ன சொன்னாரு பாத்தீங்களா?
பார்த்தேன். ரொம்ப அழகாக பேட்டி கொடுத்துக்கிறேன். இன்னும் என்ன எதற்காக பேட்டி கொடுத்துன்னு கேட்டார். இந்த மாதிரி இந்த ஊர் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி பேட்டி. சரி சரி, உன் கூட இருந்து நான் இது பள்ளி எல்லாத்தையும் நான் உன் கூட இருந்து துணையாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ஸோ உங்களுக்கு இந்த ஊரு ரொம்ப முக்கியம் அப்படின்றத விஜய் சாரை பார்த்து சொல்லியிருக்கிறீங்க. அவரும் அதை வந்து இன்னைக்கு மறுபடியும் பார்த்து பேசுனீங்களா? என்ன சொன்னாரு?
அது அவர் சரி உன் கூட துணையாக இருந்து நான் இந்த ஏர்போர்ட் வராமல் பார்த்துக்கிறேன்னு சொல்லி சொன்னார்.
ஓகே.
பசுமையான இடத்த அழிச்சிட்டு விமான நிலையம் தேவையான்னு சொல்லிட்டு ஆதரவாக தான் வந்தார் அவர்.
ஓகே, எதிர்பார்த்தீங்களா நீங்க வந்து விஜய் வந்து இப்படி பார்ப்பாரு, இல்லை நம்ம பேசுனது இவ்வளோ ஹிட் ஆகும், இல்லை இவ்வளோ பேர் வந்து உங்ககிட்ட கேட்பாங்க அப்படின்றது ஏதாவது ஐடியாஸ் இருந்தது? அது மாதிரி ஏதாவது ஐடியாஸ் இருந்ததா?
எது
எதுவும் இல்லை. யாரு துண்டெல்லாம் போட்டு விட்டா?
விஜய் அண்ணா தான் போட்டு விட்டாரு.
அவரே போட்டாங்களா? ஓகே. என்ன சொன்னாரு? என்ன படிக்கிறீங்க நீங்க ஆக்சுவலா?
நான் வந்து 8ஆம் வகுப்பு படிக்கிறேன்.
எங்க?
ஏகனாபுரத்தை ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளியில் தான்.
ஓகே. ஸோ இப்போ நீங்க 910 நாளா போராடிட்டு இருக்கிறீங்க. போராட்டத்துல நிறைய பேர் வந்திருப்பாங்க. இவ்வளோ பேர் வந்ததுல இன்னைக்கு விஜய் உங்களுக்கு எவ்வளவு ஸ்பெஷலா தெரியுது? சொல்லுங்க சும்மா, உங்களுக்கு எவ்வளவு ஸ்பெஷலா தெரியுறாரு?
எனக்கு வந்து ரொம்ப ஸ்பெஷலாக தான் தெரியுது.
ஓகே. ஸோ படிச்சு பெரிய ஆளா வரணும் அப்படின்னா என்ன ஆசை ராகுலுக்கு?
நாங்கள் படித்து பெரிய ஆள் ஆகிறதுக்கு எனக்கு வந்து நான் வந்து போலீஸ் ஆகணும்.
ஏன், என்ன ரீசன், என்ன காரணம் போலீஸா வரணுன்றதுக்கு? என்ன காரணம்? ஏதாவது காரணம் இருக்கா? காரணம் இல்ல. போலீஸா வரணுன்றது ஆசை. ஓகே. ஸோ ஏகனாபுரத்துல இருந்து உங்களுடைய குரல் வந்து சென்னைக்கு வரையும் கேட்டு ஒரு கட்சியோட தலைவரும் அதுல வந்து பேசியிருக்காரு. அப்படிப்பட்ட இருக்கக்கூடிய ராகுலுடைய பேச்சு ரொம்ப கவனிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கு. தொடர்ச்சியாக அவங்க போராட்ட களம் இந்த ஊரை பொறுத்தவரை இந்த ஊர்லயும் அதோடைய உயிர்ப்பு வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கின்றத நம்மால பார்க்க முடியுது. ஒளிப்பதிவாளர் சேகருடன் News18 Tamil Nadu செய்திகளுக்காக சுபாஷ் பிரபு.